கோல்டன் பேட் விருதை கோலி வெல்வாரா? இரண்டாயிரத்து இருபத்தைந்து champions trophy தொடரில் கோல்டன் பேட் விருதை வெல்லப்போவது யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. பாகிஸ்தான் மற்றும் துபாயில் நடைபெற்று வரும் champions trophy தொடரின் இறுதிப் போட்டி வரும் மார்ச் ஒன்பது ஆம் திகதி நடைபெறவுள்ளது. இதில் முன்னாள் சாம்பியன்களான இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதவுள்ளது. இந்நிலையில் அதிக ஓட்டங்கள் பெற்றவருக்காக வழங்கப்படும் கோல்டன் பேட் விருதை யார் வெல்வார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. champions trophy தொடரில் அதிக ஓட்டங்கள் குவித்த வீரர்களின் பட்டியலில் இங்கிலாந்து வீரர் பென் டக்கெட் இருநூற்று இருபத்தேழு ஓட்டங்கள் சேர்த்து முதல் இடத்தில் உள்ளார். இருநூற்று இருபத்தாறு ஓட்டங்களுடன் நியூசிலாந்தின் ரச்சின் ரவீந்திரா இரண்டாவது இடத்திலும், இருநூற்று இருபத்தைந்து ஓட்டங்களுடன் இங்கிலாந்தின் ஜோ ரூட் மூன்றாவது இடத்திலும், இருநூற்று பதினேழு ஓட்டங்களுடன் virat kohli நான்காவது இடத்திலும் உள்ளார். தொடர்ந்து ஆப்கானிஸ்தானின் இப்ராஹிம் சத்ரான் இருநூற்று பதினாறு ஓட்டங்களுடன் ஐந்தாவது இடத்திலும், ஸ்ரேயாஸ் ஐயர் நூற்று தொன்னூற்றைந்து ஓட்டங்களுடன் ஆறாவது இடத்திலும் உள்ளனர். டாம் லேதம் நூற்று தொன்னூற்றொன்று ஓட்டங்கள், கேன் வில்லியம்சன் நூற்று எண்பத்தொன்பது ஓட்டங்கள், சுப்மன் கில் நூற்று ஐம்பத்தேழு ஓட்டங்கள், will young நூற்று ஐம்பது ஓட்டங்கள் ஆகியோர் இந்த பட்டியலில் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்று இரண்டாயிரத்து பதினேழு champions trophy தொடரில் இந்திய வீரர் ஷிகர் தவான் கோல்டன் பேட் விருதை வென்றுள்ளார். அதற்கு முன்னதாக இரண்டாயிரம் மைனஸ் இல் சௌரவ் கங்குலியும் இருநூறு இரண்டு மைனஸ் இல் வீரேந்தர் சேவாக்கும் கோல்டன் பேட் விருதை வென்றனர். ஏற்கனவே இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஒருநாள் போட்டி உலகக் கோப்பையில் virat kohli கோல்டன் பேட் விருதை வென்றுள்ளார். இந்த champions trophy தொடரிலும் கோல்டன் பேட் விருதை வென்றால் ஒருநாள் போட்டி உலகக் கோப்பை மற்றும் சாம்பியன்ஸ் டிராபியில் கோல்டன் பேட் விருது பெற்ற முதல் வீரர் என்ற சாதனையை படைப்பார்.